Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளையும் காணச் செய்த கர்த்தருக்கு கோடி ஸ்தோத்திரங்கள். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை எண்ணாகமத்தின் புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 40, 44 வசனங்கள். Numbers chapter 14 verses 40 and 44. அதிகாலமே அவர்கள் எழுந்திருந்து, நாங்கள் பாவம் செய்தோம், கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணின இடத்துக்கு நாங்கள் போவோம் என்று சொல்லி மலையின் உச்சியில் ஏறத் துணிந்தார்கள். ஆனாலும் அவர்கள் மலையின் உச்சியில் ஏற துணிந்தார்கள். கர்த்தருடைய உடன்படிக்கையின் பெட்டியும் மோசேயும் பாளையத்தை விட்டு போகவில்லை. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை, தேவன் சொல்லிய பின் அல்ல, தேவன் சொல்லும்போது செய்யுங்கள். தேவன் சொல்லிய பின்பு அல்ல, தேவன் சொல்லும்போது செய்யுங்கள். அது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இங்கே நாம் இஸ்ரவேல் ஜனங்களை பார்க்கிறோம். இவர்கள் இன்னும் 11 நாளில் கானான் தேசத்துக்குள் செல்ல வேண்டும். ஒரிஜினல் பிளான் 40 days, 40 நாள். இப்பொழுது 29 நாட்கள் முடிந்து விட்டன. இவர்களாகவே ஒரு காரியத்தை சொல்லுகிறார்கள், அந்த தேசம் எப்படி இருக்கும் என்று சொல்லி பார்க்க வேண்டும் என்று. ஆண்டவர் சொல்லலை. சில நேரத்தில் நம்முடைய மனதில் வர்ற யோசனையே நம்மளை கெடுக்கும். அதனால தான் அந்த யோசனையும் புத்தியும் கர்த்தருடையதாக மாற்ற கற்றுக்கொள்ளணும். அப்போ மோசே அவங்க சொன்னதுபடியாக அனுப்புகிறாரு. அதில் 12 பேரில் 10 பேர் சொல்கிறாங்க, அவங்க ஏனாக்கியர், அங்கு கொடிய ஜனங்கள் இருக்கிறாங்க, நம்ம வெட்டுக்கிளி மாதிரி இருக்கோம், நம்மளால் அதை சுதந்திரிக்க முடியாதுன்னு அவிசுவாசத்தோடு திரும்பும்போது இந்த ஜனங்கள் 10 பேர் சொன்னதை நம்பி ரா முழுவதும் கூக்குரலிட்டு புலம்பி அழுறாங்க. இந்த 2 பேர் சொன்ன விசுவாச வார்த்தை இவங்க இருதயத்துக்குள்ள போல. அந்த ராத்திரி முழுவதும் அவங்க கர்த்தரை கோபப்படுத்தும் போது அடுத்த நாள் ஆண்டவர் சொல்றாரு, தன்னுடைய பிளானை மாத்துறாரு. 40 நாள் என்கிற அந்த பிளானை 40 வருஷம் என்று சொல்லி நீட்டித்து விடுறார். இப்போ நீட்டித்து விட்டோன்னு இந்த ஜனங்க என்ன தெரியுமா செய்கிறாங்க? ஆண்டவர் சொன்னபோது அந்த மலையில் ஏறலை, அவங்க காலு போல, அவங்க அப்படியே உட்காந்து அழுது புலம்பி கூக்குரலிட்டு ஆண்டவரை கோவப்படுத்தி மோசேயையும் கோவப்படுத்தி. ஆனால் இப்போ 40 நாள் 40 வருஷம் நீட்டித்த உடனே இவங்க கால் என்ன செய்து, சுயமாய் மாம்சத்தில் நாங்களே போய் சுதந்திரிப்போன்னு அவங்க ஏறுறாங்க.
அவங்க ஏறும்போது அவங்க எந்த ஏனாக்கியர் எந்த கானானியர் தங்களை துரத்துவாங்கன்னாங்களோ அதே கானானியர் ஏனாக்கியர் மலையிலிருந்து கீழே வந்து இவங்களை துரத்தி இவங்கள் முறியடிக்கப்பட்டு கீழே வர்றாங்க. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளில் கர்த்தர் கொடுக்குற இந்த வார்த்தையை என்றைக்கும் மறக்காதீங்க. எந்த சூழ்நிலையிலும் the time of the Lord is very important. கர்த்தர் சொல்லும்போது உடனே கீழ்ப்படியணும். கொஞ்சம் டைம் விட்டு நீங்கள் கீழ்ப்படியலாம்னு நினைத்தீங்கன்னா அங்கே உடன்படிக்கை பெட்டியும் வரல, மோசேயும் வரல, நடத்திப்பும் இல்லை, பிரசன்னமும் இல்லை. பிரசன்னமும் நடத்திப்பும் இல்லாமல் நம்ம எந்த மலையில் ஏறினாலும் அங்கே தோற்கடிக்கப்படுவோம். ஆனால் பிரசன்னத்தோடும் மோசேயோடும் நடத்திப்போடும் நீங்கள் மலை ஏறும்போது அது கடினமான மலையாக இருந்தாலும் அதை சுதந்திரிக்க கர்த்தர் உதவி செய்வார். இந்த காலை வேளையில் ஒரு தீர்மானம் எடுங்க. ஏதாகிலும் கர்த்தர் சொன்னப்ப செய்யாமல் இப்போ மாற்றிருந்தீங்கன்னா ஆண்டவர்ட்ட தயவாக அறிக்கை செஞ்சு மன்னிப்பு கேட்டு இனி வரும் நாட்களில் சொல்லும்போது செய்யுங்க. உடனே பாருங்க, சவுல் குதிரையிலிருந்து விழுந்து 3 நாட்கள் ஃபாஸ்டிங் எடுத்து அந்த வீட்டில் தங்கி இருக்கும்போது அனனியாவால் சொல்லப்பட்டதை உடனே செய்கிறார். ஏன்னா பிளான் உடனே ஒர்க் அவுட் ஆகுது. அந்த வசனம் இப்படியா சொல்லுகிறது. அனனியா சொல்றார், நீ இப்பொழுது தாமதிக்கிறது என்ன? எழுந்து ஞானஸ்நானம் பெற்று உன் பாவங்களை போக கழுவப்படு. எந்த பிளான்லாம் சொல்கிறாங்களோ ஊழியக்காரங்க, டக்கு டக்கு டக்குன்னு செய்யுங்க. ஏன்னா ஆண்டவருக்கு இந்த உடனே செய்கிறவங்களை ரொம்ப பிடிக்கும். தள்ளி தான் செய்ய தானே போகிறோம். இவங்க பாருங்க, தள்ளி தான் செஞ்சாங்கல்ல, இதை அன்னைக்கே செஞ்சிருக்கலாம்ல. அன்னைக்கே செஞ்சிருந்தா இன்னைக்கு துரத்தப்பட வேண்டாம், அதை சுதந்திரிக்க கர்த்தர் அழைத்து சென்றிருப்பார். ஆனால் இன்றைக்கு தோல்வியோடு இருக்கிறார்கள். அருமையானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தை இந்த நாளிலே சொல்லப்படுகிறது. எந்த சூழ்நிலையிலும் தாமதிக்காதீர்கள், உடனே செய்யுங்கள். கர்த்தர் உங்கள் காரியங்களை வாய்க்கச் செய்வார். ஜெபிப்போமா? பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளிலும் கொடுத்த ரேமாவுக்காய் ஸ்தோத்திரம். சொல்லிய பின்பு அல்லப்பா, சொன்ன போது அந்த உடனே டைமிங்கில் உங்கள் பிள்ளைங்க தெளிவாக இருக்கட்டும். இது அலட்சியமாக என்ன வேண்டாம். அவங்களோட இருதயத்தில் பேசியிருக்கீங்கப்பா. இதுவரைக்கும் இருந்த தோல்விகள் ஜெயமாய் மாறுவதாக. அவர்கள் எந்த இடத்துல எல்லாம் இக்கட்டை சந்திச்சிருக்கிறாங்களோ இந்த டைமிங்கை விடாதபடிக்கு கர்த்தர் ஊழியக்காரன் மூலமாய் சொல்லி கொண்டிருக்கும் பொழுது உடனே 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 அதை செய்ய அவங்க ஒரு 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 நல்ல இருதயத்தை பெற்றுக்கொள்ள, நவமான இருதயத்தை, சதையான இருதயத்தை பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க. கடினமான இருதயம், கீழ்ப்படியாமை, காலதாமதம் இவர்களை விட்டு கடந்து போவதாக கர்த்தர் உதவி செய்கிறபடியால் ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் ஜெயத்தோடு கூட உம்முடைய பிள்ளைகளை நடத்தும். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஜெயமாய் நடத்துவாராக. ஆமென்.